தீ பால பிற தான் பிறர்க்கன் செய்யற்கன். தீவனை மற்றவருக்கு செய்யாதே. ஏன் செய்யக்கூடாதுன்னா நோய் சூழ்ந்திருக்கு இல்லையா? எவ்வளோ நோய் இருக்குது சமுதாயத்தில், இனம் புரியாத நோய்களெல்லாம் இருக்குது. 3 வயசுலேயே புத்துநோய், 5 வயசில் புத்துநோயெல்லாம் பார்த்துருக்கேன் நான். 5 வயசில் எந்த போல போட்டுச்சு, எந்த குடி பழக்கத்துக்கு அடிமைப்பட்டால் 5 வயசில் புத்துநோய் இருக்குது. அப்படியெல்லாம் கொடுமைகள். என்ன காரணம்? முன் செய்த வினைகள். தீ போல தான் பிறர்க்கன் செய்யற்க, நோய் போல தன்னை அடல். நோய் வந்து உன்னை சேராமல் இருக்கணுமா அப்படின்னா நீ தீமை செய்யாதே, நோய் இல்லாமல் வாழணுன்றான். அப்போ நோய் இல்லாத வாழ விரும்புகிற மக்கள் என்ன செய்ய வேண்டும்? சான்றோர்கள் தொடர்பு இருந்தால் தான் சொல்லுவார்கள். பெரியவங்க ஞானிகள் ஆட்சி இருந்தால், ஐயா ஏதோ மாதம் 2 பேத்துக்கு அன்னதானம் செய்யா, அன்னதானம் செய்ய செய்ய உனக்கு நல்லது நடக்குன்றான். புண்ணியம் செய்தாலும் அந்த சாந்தம் வந்து விடும். சான்றோர்கள் தொடர்பு இருந்தால் புண்ணியம் செய்ய சொல்லுவாங்க, பூஜை சொல்லுவாங்க, சுட்டி காட்டணும். இப்போ பூஜை செய்ய சொன்னால் யார் யார் பூஜை செய்யறதுன்னா, யாரை பூஜை செய்கிறது? இது கோழி ஆடு வெட்ட கோயிலை பூஜை செய்ய முடியுமா? சிறு தெய்வங்கள், சிறு தெய்வத்தை பூஜை செய்தால் என்ன ஆகும்? இவன் செய்கிறதே பாவம் தானே. கோழி ஆடு வெட்டினா என்ன ஆகும்? முன்னை செய்த பாவமே மூட்டை மூட்டையாக இருக்குது. மறுபடியும் பாவம் செய்து எந்த புண்ணியத்தை தேட முடியும்? உயிர்கொலை செய்கிறவர்களை அவ்வளோ பேருக்கும் யாராக இருந்தாலும் சரி, நான் ஒரு சிலருக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி யாருக்கும் சொல்கிறேன், உயிர் கொலை செய்தால் நிச்சயமாக அந்த உயிர் கொலை செய்த பாவம் இவனை விடாது. ஏன் விடாதுன்னா, உயிர் கொலை செய்தால் மூர்க்கத்தனம் வரத்தான் செய்யும். ஒரு கோழி ஆடு கோயிலில் வெட்டினாலும் சரி, அல்லது சாப்பிட வெட்டினாலும் சரி, வெட்டினால் உயிர் கொலை செய்தால் என்ன ஆகும்? இவர்களுக்கு மூர்க்கத்தனம் வரும். தொடர்ந்து செய்தால் என்ன வரும்னா குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது. மேலும் மேலும் செய்தால் என்ன செய்யும்னா மகன் தந்தையை அப்பனை தந்தையை உதைப்பான். குடும்பத்தை ஒற்றுமை இருக்காது, நோய் சூழ்ந்துக்கு. இது நடந்துக்கிட்டே இருக்குது. இது யார் செஞ்சுருக்கான்? அந்த காலத்து பெரியோர்கள் செஞ்சுருக்கிறாங்க. ஞானிகள் மிகுதியாக வந்திருக்கான்னு சொல்லி ஒரு முக்கியமான ஆள் செஞ்சிட்டார். அப்போ குடும்ப முன்னேற்றத்துக்காக உயிர் கொலை செய்ய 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 வியாபாரம் தடைப்படும், அவமானம் வரும், குடும்பத்தை முன்னேற்றம் இருக்காது, ஒற்றுமை இருக்காது, நிம்மதியே இருக்காதுன்னா இது சான்றோ தான் சொல்லுவான். பெரியவங்க இருந்தா ஏன் உயிர் கொலை செய்கிற, 4 பேர்த்து அன்னதானம் செஞ்சுட்டு போயா, இப்போ ஒரு லாரி வாங்கினா ஒரு கோழி அறுத்தணும், ஒரு ஆடு வெட்டுன்னு சொல்லுவான். என்ன காரணம்? இவன் அது மாதிரி செய்யும் போது அந்த வண்டியை வீணாக போகும். அது யாருக்கும் தெரியாது. இப்போ நாங்கள் சொல்லணும், அல்லது என்னை போன்ற யாரோ ஒருத்தர் அனுபவப்பட்டவன் சொல்லணும். இல்லைன்னா அவன் வாட்டை செஞ்சுக்கிட்டே இருப்பான். வீடு கட்டுறதுக்கு முன்னே கோழி அறுப்பான், லாரி வாங்கினா ஒரு கோழியை ஒரு காடை வெட்டுவான். குடும்பத்தை பிரச்சனைனாக்கா இது கோயிலில் வேண்டிக்கான் சிறு தெய்வத்துக்கு. அது நான் சான்றோர்கள் ஞானிகள் அப்படி சொல்ல மாட்டாங்க. வேணாம் ஐயா, உனக்கு துன்பம் வந்தது காரணம் முன் செய்த வேணே, மறுபடியும் பாவம் செய்து விடாதே, போய் அன்னதானம் செய்யு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாங்கள்லாம் போனாக்கா எங்கே திரும்ப போவோம்? ஸ்ரீரங்கம் போவோம், திருவானைக்காவல் போவோம், வயல்.
மகாசக்தி கொண்டு உலகில் மகத்துவம் படைக்கும் அரங்கா, யோக சக்தி ஆற்றலையே உணவாக்கி அருளும் அரசா. மகாசக்தி கொண்டு உலகில் மகத்துவம் படைக்கும் அரங்கா, யோக சக்தி ஆற்றலையே உணவாக்கி அருளும் அரசா. அரசனே உந்தன் பெருமை அறியவே இடைக்காடனும் வரமென புகழ் மாலை பாடுவேன். அரசனே உந்தன் பெருமை அறியவே இடைக்காடனும் வரமென புகழ் மாலை பாடுவேன். வாழ்க வாழ்க என்று கூறியே, வாழ்க வாழ்க என்று கூறியே, மகாசக்தி கொண்டு உலகில் மகத்துவம் படைக்கும் அரங்கா, யோக சக்தி ஆற்றலையே உணவாக்கி அருளும் அரசா.